நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், மக்களை நீங்கள் வழங்கிக் கொள்ளுங்கள், தொற்று நோய் என்ற ஒன்று உலகத்தில் கிடையாது, தொற்று நோய் என்ற ஒன்று இஸ்லாத்திலே இல்லை. தொற்று நோய் என்றால் என்ன? நாங்க கொரோனா காலத்தில் எல்லாருமே தொற்று நோய்க்கு பயந்தோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஃபிர்ர மினல் மஜ்தூமி ஃபிராரக மினல் அசத், குஷ்ட நோயாளியை கண்டால் சிங்கத்தை காண்பது போல நீ ஓடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள். ஒரு கட்டம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குஷ்ட நோயாளியை கண்டால் சிங்கத்தை காண்பது போல நீ ஓடு என்று சொன்ன நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னும் ஒரு ஹதீஸிலே தொற்று நோய் என்ற ஒன்று இல்லை என்று சொன்னார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? தொற்று நோய் என்ற ஒன்று கிடையாது. நாம் எவ்வாறு அதை ஈமான் கொள்ள வேண்டும் தெரியுமா? ஒரு மனிதனுக்கு ஒரு நோய் வந்து பின்னால் இன்னொரு மனிதனுக்கு ஒரு நோய் வந்தால் இவனால் அவனுக்கு வந்தது என்று நாம் நினைக்க கூடாது. இஸ்லாம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? அவனுக்கு எவ்வாறு ஆரம்பத்தில் வந்ததோ அதே போல இப்பொழுது இவனுக்கும் ஆரம்பத்தில் இருந்து வந்திருக்கிறது. சஹாபிகள் இந்த தொற்று நோய் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல என்று சொன்னதோட சஹாபிகள் வந்து சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், இந்த சொறி பிடிச்ச ஒட்டகம் இருக்கிறது, சொறி பிடிச்ச ஒட்டகம் இருக்கிறது, அது சொறியோட இருக்குது, அது மற்ற ஒட்டகத்தோட கலக்கும் போது அதற்கும் சொறி வரத்தானே செய்யுது. அப்ப நீங்க தொற்று நோய் என்ற ஒன்று இல்லை என்று எவ்வாறு சொல்கிறீர்கள் யா ரசூலல்லாஹ் என்று சொல்லும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், சரி, இந்த ஒட்டகத்திலிருந்து அந்த ஒட்டகத்துக்கு வந்தது, அந்த ஒட்டகத்திலிருந்து அடுத்த ஒட்டகத்துக்கு வந்தது என்று நீங்கள் சொன்னால் முதலாவது ஒட்டகத்துக்கு எங்கிருந்து வந்தது? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், சொல்லிவிட்டு சொன்னாங்க, தொற்று நோய் என்ற ஒன்று மார்க்கத்தில் கிடையாது. அப்ப ஏன் ஓட சொன்னாங்க தெரியுமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? நோயாளியை கண்டா ஓரமாக சொன்னாங்க. காரணம், நாங்க கொரோனா காலத்துல ஓரமாகி தொழுவதும் தூரமாகி இருந்ததும் காரணம் என்ன தெரியுமா? ஒருவேளை அவனிடத்துல நோய் இருந்து அந்த நோய் பின்னால அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின்படி எங்களுக்கு வந்ததுக்கு பின்னால அவனாலதான் வந்தது என்று நாம நினைச்சு எங்களை ஈமான இழக்க கூடாது. அதனாலதான் நோயாளியை கண்டால் ஓரமாக சொன்னாங்களே தவிர தொற்று நோய் என்பது இஸ்லாத்தில் கிடையாது. ஆனால் நோயாளியை இந்த கொரோனா காலத்தில் தூரமாக இருக்கிற மாதிரி மருத்துவர்களுடைய ஆலோசனைகள் வரும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எந்த அர்த்தத்தில் சொன்னார்களோ அந்த அர்த்தத்தில் அதை எடுத்து நாம் நம்முடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்.